Hi friends, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா veg biriyani செஞ்சாங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் மிம்மியோட காலேஜ் மேம் veg biryani recipe கேட்டாங்க. உங்களுக்கும் என்ன வேணும்ன்ட்டு கமெண்டில் போடுங்க. நாங்கள் அந்த ரெசிபியும் செஞ்சு வீடியோ போடுறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஆனியன், டொமேட்டோலாம் கட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸ், மிளகா, கொத்தமல்லி, புதினா எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து அரிசி ஊற வச்சுக்கலாம். மஷ்ரூமாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வெஜிடபிள் வேணும்னா அதுவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கீயோ ஆயிலோ போட்டுக்கலாம். ஸ்பைசஸ் தான் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ரைஸ் வந்து 1 kg செய்கிறோம். பட்டை ஏலக்காரம் போட்டோன்னே ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அப்போதான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடபிள் போடும் போது பார்த்து போடுங்க. பீட்ரூட்லாம் போட்டால் பிரியாணி நல்லா இருக்காது. கேரட், பீன்ஸ் போட்டுக்கோங்க. பொட்டேட்டோ கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் ஊருக்கு போகிற வீடியோலாம் லிங்க்கில் கொடுக்குற, செக் பண்ணி பாருங்கள். ஊரில் செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. நியூ தான் மிஸ்ஸிங். இந்த தடவை நாங்கள் ஆட்டுக்கே போகல. யாரா மேலப்பாளையத்துலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம இப்போ vegetables தான் ஆட் பண்ணிக்கலாம். vegetables நல்லா குக் ஆகணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் என்ன vegetables தான் போட்டிருக்கோன்னா கேரட், பீன்ஸ், பொட்டேட்டோ. எங்கள் மிம்மி ஸ்கூலில் கூட veg biriyani செஞ்சுட்டோம். அங்கே சூப்பராக இருக்கும். ஓகே, அப்புறமா கொத்தமல்லி, புதினாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, எல்லாமே ஆட் பண்ணிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நாங்கள் ஏதோ மிஸ் பண்ணிட்டோமே. ஐயோ, மஷ்ரூமும் ஆட் பண்ண மறந்துட்டோம்ப்பா. ஓகே, அடுத்து மஷ்ரூமும் ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூம் தான் எங்களுக்கு பிடிக்கும், அதனால தான் இந்த வெஜிடபிள் போட்டிருக்கோம். தயிரும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா மசாலாஸ், உங்களுக்கே தெரியும், காரம், உப்பு, கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள். ஓகே, மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருங்க. ஓகே, நம்ம அரிசி போட்டிருக்கோம்ல, தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்கும் போது அரிசி போட்டிருக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்ட்டு. இந்த வெஜிடபிள் பிரியாணி வந்து ரொம்ப ஹெல்த்தி, எனக்கும் பிடிக்கும். இந்த பிரியாணி நாங்கள் இப்போ எதுக்கு செய்கிறோன்னா, ஆட்டுக்கு போகிறோம், சாப்பிட்றதுக்காண்டி செய்கிறோம்.
ஓகே, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.